ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சிக்கன் ரைஸ் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1/2 கிலோ சிக்கன், பெரிய வெங்காயம் 1, காஞ்ச மிளகாய் 3, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பட்டை, கிராம்பு, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 3 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 2 டீஸ்பூன். இப்போ கடாயை வச்சு அதில் கடாய் சூடான பின்னாடி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானோடனே கடுகு போட்டு பொரிய வரை வெயிட் பண்ணுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வச்சுருக்கிற பட்டையை கிராம்பையும் சேர்த்து லைட்டாக ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வணக்கி விட்டாச்சு. இனி வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது கூடயே கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துன பின்னாடி நம்மளுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம் அதுலேயே. அப்போ தான் ஆனியன் வந்து சீக்கிரம் வேகும். கூடவே வச்சுருக்கிற காஞ்ச மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போக வரை வறுக்கணும். பச்சை வாசனை வந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது சிக்கனோட டேஸ்ட்டு. நீ சிக்கனை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சிக்கன் பீஸை வந்து நீங்கள் மீடியமாகவே கட் பண்ணி வாங்கிக்கங்க கடையில் வாங்கினா, இல்லை வீட்டிலேயே வெட்டுற மாதிரி இருந்துச்சுனாலும் மீடியமாக வெட்டிக்கங்க, பார்த்தா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சு வேக விடலாம். அப்போ தான் அந்த அதில் இருக்கிற தண்ணி லைட்டாக விட ஆரம்பிக்கும், சிக்கன் நல்லா வேகும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இனி வந்து நம்ம அப்படியே மசாலாவை சேர்த்திக்கலாம். வச்சுருக்கிற மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தூள் மட்டும் கடைசியாக சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு மசாலாவெல்லாம் அப்ளை ஆன பின்னாடி நம்ம சேர்த்திட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், சிக்கன் நல்லா ஓரளவுக்கு மசாலாவெல்லாம் அப்ளை ஆகிடுச்சு. இன்னி கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தூள் சேர்த்து நல்லா கலரி விடுங்க. ஃபுல்லாக அப்ளை ஆகணும். இன்னி வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணின்னு பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. சிக்கனை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ட்ரை ஆகிறப்போ உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், நம்ம சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தான் ஊற்றிருக்கோம் தண்ணி. இதுக்கு மேலே ஒரு 20 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த கிரேவி ட்ரை ஆகிடுச்சு. இனி வந்து நம்ம கொத்தமல்லி தலையை சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக வறுத்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே தான் நாம் கறி சோறு செய்ய போகிறோம். இதுக்கு நான் 1 கப் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரைஸ் போட்டுக்குங்க. நான் 2 பேர்த்துக்கு போட்டிருக்கேன். அந்த செமி கிரேவிலேயே ரைஸை போட்டு நல்லா கிளறி விடணும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து ரைஸ்க்குள்ளே இறங்கும். அந்த கிரேவி செமி கிரேவி இருக்கிறது ஃபுல்லாக ட்ரை ஆகிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வரும். பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு. நம்ம சிக்கன் ரைஸ் கறி சோறு ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.